நான் தமிழீழம் கேட்பதால் இலங்கை சென்றால் என்னை கொன்று விடுவார்கள். மதுரை ஆதினம் பேட்டி. மதுரை தெற்கு ஆவணி மூல வீதியில் உள்ள ஆதின மடத்தில் ஹரிஹர ஸ்ரீ ஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரியர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசுகையில், பிரதமராக மோடி பதவியேற்றமைக்கு எனது வாழ்த்துக்கள் மற்றும் பூரண ஆசீர்வாதம் எனவும், தமிழகத்தில் வெற்றி பெற்றவர்களுக்கும் தோல்வியுற்றவர்களுக்கும் வாழ்த்துக்கள் என்றும், எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னவென்றால் இலங்கை தமிழர்களை கொன்றவர்களும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், அதனால்தான் அவர்களால் ஆட்சி அமைக்க முடியவில்லை என்றும் கூறினார்.
பாஜக
இல்லை, நல்லா ஓட்டு வாங்கியிருக்காரு. நல்ல பேசாமல் இருக்க முடியுமா?
இல்ல, அதிமுக தலைவர்களை அவதூறா பேசுறாருன்னு சொல்லி தான் கூட்டணி வைக்கல.
என்னால் இவங்களும் தான் பேசுகிறாங்க, யாரும் தான் பேசலை, எல்லாரும் தான் பேசுகிறாங்க.
இப்போ ஆதீனத்துக்கு சீமானை அதிகமாக பிடிக்க என்ன காரணம்? அவர் ஈழத்தமிழர்.
ஈழத்தமிழர்களுக்காகத்தான்
சீமானுக்கு ஆதரவு உங்க ஆதரவு உண்டா?
என்னைக்கும் உண்டு. இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவு கொடுத்தா கொடுப்பேன், அவ்வளோதான். வந்து பார்க்குறாரு, கொள்கிறாரு. 2-3 தடவை என்னை பார்த்து, 2 தடவை வந்து சந்திச்சிருக்காரு.
நீங்க இலங்கை எதுவும் போறீங்களா?
ஆ, இலங்கையும் சிங்களம் கொண்டுருவாங்க.
இலங்கை உங்களை எதுவும் கொள்றான்.
ஆமாம் ஆமாம், நான் தனி ஈழம் கேட்குறேன், தனி தமிழ் ஈழம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.